உம், ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப சூப்பரான ஒரு நாள் இன்னைக்கு. அஹ் வேட்டையன் படத்தில், சூப்பர் ஸ்டார் அவர்களுடைய படத்தில் நான் வந்து மூணாவது முறையாக பாட்டு எழுதுகிறேன். காலா, அப்புறம் அண்ணாத்தை, அதன் பிறகு இப்போது வேட்டையனில் ஒரு சூப்பரான ஒரு ஹண்டர் வந்துட்டாருங்கிற ஒரு பாட்டு எழுதுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. ஸோ ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நாள், ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த ஆடியோ லான்ச்சில் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுவோம்னு போகிறோம். ஸோ ராக் ஸ்டார் அனிருத் அவர்களோட தொடர்ந்து நிறைய பாடல்கள் ஒர்க் பண்ணாலும் ஒவ்வொரு பாட்டும் ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக செம்ம ஜாலியாக சூப்பராக ஒரு பாட்டு பண்ணியிருக்கோம். ஸோ உங்கள் எல்லாருக்கும் இந்த பாடல் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். அண்ட் வேட்டையன் படக்குழுவினருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, thank you.
Bro, தொடர்ந்து உங்களுக்கான வாய்ப்புகள் நல்லா வந்துட்டு இருக்கு. எப்பவுமே வாய்ப்புகளை எதிர்நோக்கிற ஆள் தான் நீங்க. அதுக்கு அது மூலமா மாற்றத்தை கொண்டு வரணும்னு எதிர்நோக்கிற ஆள் நீங்க. இந்த மாதிரியான பெரிய ஸ்டார்களுக்கு உங்க உங்களுடைய வாய்ப்புகள் எந்த அளவுக்கு முக்கியம் இருக்கு?
கண்டிப்பாக அது ம், இந்த சினிமாவை பொறுத்த வரைக்கும் அது அனுபவங்கள் வழியாக கற்றுக்கிறதான்னு நினைக்கிறேன். இப்போது முக்கியமான அஹ், படங்கள்ல எழுதுறது, பெரிய ஸ்டார்ஸினுடைய படங்கள் எழுதுறதெல்லாம் வந்து நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி தான் சொல்லணும். உங்களுடைய வரிகள் ஒவ்வொன்றும் கவனிக்கப்படும், நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கவனிக்கப்படும். I think இந்த ஜேர்னி வந்து எனக்கு அந்த பக்குவத்தை கற்றுக் கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தொடர்ச்சியாக முக்கியமான படங்களுக்கு எழுதக்கூடிய வாய்ப்புகளை நான் அந்த வாய்ப்புக்காக என்ன நான் தயார்படுத்திக்கிறேன்னு தான் சொல்லணும். இது ரொம்ப ஸ்வாகான ஒரு சாங், ஒரு மாஸ் சாங் பண்ணணுன்ற மாதிரி ஒரு தேவை ஏற்பட்டது. அதை அதை எப்படி அப்ரோச் பண்றதுன்னு நான் இந்த பாட்டில் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கேன். ஜ- நல்லா சூப்பராக வந்திருக்கு பாட்டும். யா. எக்கம்மா எக்கச்சக்கம்மா உன்னை கண்ட ஹார்ட் பீட்டு தான் ஏறுதே, தகுமா தள்ளி நில்லுமா நரம்புல கூசு பம்ஸ் எல்லாம் கூடுதே, இவ ஸ்டைலுல தான் ஜெனரேஷனே ரஜினேஷன் ஆனதே, இவன் நிழல கண்டா கரகோஷமே பல டிபி ஏறுதே, ஹே சூப்பர் ஸ்டாருடா ஹண்டர் வண்டார் சூடுடா மேக்னட்டிக் ஸ்டைலுடா தனி ராஜ்யம் வரலாறுடா, ஹே சூப்பர் ஸ்டாருடா ஒன் அண்ட் ஒன்லி யாருடா, கெட்ட பையன் சாருடா ரசிக்காதவன் கிடையாதுடா. இப்படி ஒரு பாட்டு இந்த படத்துல எழுதியிருக்கேன். நன்றி, thank you very much. மகிழ்ச்சி.
ஞானவேல் சாரோட இயக்கத்துல, லைக்காவோட தயாரிப்புல, ரஜினி சாரோட சேர்ந்து நடிக்க ஒரு பெரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு இந்த படத்துல. ஸோ என் கதாபாத்திரமும் ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ உங்களை மாதிரி நானும் இந்த படத்தை பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்கு ரொம்ப ஆவலாக காத்துட்ருக்கேன். உங்க